அப்படி போடு போடு போடு, அசத்தி போடு கண்ணால. நா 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 நா.
ஆ ஆமாமா, நான் இப்பவே சொல்லிட்டேன், அவ என் வீட்டு வாசப்படியே மிதிக்க கூடாதுமா. நான்லாம் அவகிட்ட பேச மாட்டேன்.
என்ன இந்த மனுஷன் யாருக்கிட்ட இப்படி கத்திட்டு இருக்காரு? அவங்க அம்மா கிட்ட அப்படி பேச மாட்டாரே.
வசந்தி, போன் தானே பேசின்னு இருக்க, கொஞ்சம் சவுண்ட் குறை.
என்ன சவுண்ட் குறைக்கணுமா? உங்க அம்மா கிட்ட தானே பேசிட்டு இருக்கீங்க, வெளில போய் பேசினா என்னவா?
ச்சே, என்னமோ பண்ணி தொலை. அம்மா சரிம்மா, நான் வச்சிடறேன், நான் காலைல பேசுறேன்.
ஏன் என்னவா உங்க அம்மாக்கு அதுக்குள்ள எதுக்கு இப்ப ஃபோன் பண்ணாங்களா?
என் தங்கச்சி ஐஸ் இருக்கால்ல வசந்தி, அவ அமெரிக்கால இருந்து வராளாம், நம்ம வீட்டுக்கு வரேன்னு சொன்னாலும் அம்மா கிட்ட.
ஏங்க வரக்கூடாதுன்னு தெளிவா சொல்லிட்டீங்க இல்லைங்க? எனக்கெல்லாம் யாராலையும் ஆக்கி கொட்டி நிற்க முடியாதுங்க.
ச்சே, நீ வீட்டுக்கே சோறு பொங்க மாட்ட, உன்னை யார் ஆக்க சொல்றா? நான் தானே வர வேணாம்னு சொல்லிட்டேன்ல, வேலையை பாரு.
கூறு கெட்ட மனுஷன், இந்த ஆளுக்கே எனக்கு ஆக்கி போட முடியல, இதுல வேற தொங்கோச்சி போட்டோம் தொங்கோச்சி. வசந்தி அக்கா வீட்டுல யாருக்கிவ? ஐயோ, இந்த பாட்டை பார்க்கலான்னு பார்த்தா யாரும் விட மாட்டாங்க. இழுவ உள்ளதான் இருக்கேன் வா.
எக்கா, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? நம்ம நாத்து அமெரிக்கால இருந்து வராவலாம்க்கா.
ஆ சொன்னாரு சொன்னாரு உமா. அந்த பொம்பளை எதுக்கு இப்ப இங்க வருதா? அதெல்லாம் இவர் வர வேணாம்னு சொல்லிட்டாரு.
அப்படியாக்கா? சரிக்கா, அப்ப நான் அவங்கள என் வீட்லயே வச்சுக்கிறேன்.
என்ன இது இழுவ, நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி கேட்டாலே கொடுக்க மாட்டா, அவ என்ன நாத்துக்கு சோறு போடுறேன்னு சொல்றா? இதுல ஏதோ உள்குத்து இருக்கு பாத்துக்க, என்னன்னு கேப்போம். என்ன உமா சொல்ற, நீ கூட்டு போறியா?
ஆமாக்கா, நான் அப்பப்ப அவங்க கிட்ட பேசுவேன். நேத்து கூட ஃபோன் பண்ணி கனி கிட்ட அவ்வளோ நேரம் பேசினாவ. என்னென்ன வேணும்னு எல்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்காவக்கா. அவங்க ரொம்ப பெரிய கோடீஸ்வரியாக்கா. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க பாத்தீங்களா? அதான் அவங்க அண்ணனுக்கும் தம்பிக்கும் பிடிக்க மாட்டேங்குது அவங்கள.
கட்டவழி பெரிய கோடீஸ்வரியா? உமா என்ன சொல்ற உமா?
ஆமாக்கா, இவங்கெல்லாம் பேச மாட்டாங்க. அப்பப்ப கனி கிட்ட மட்டும் ஃபோன் பண்ணி பேசுவாங்கக்கா. பெரிய கோடீஸ்வராலாம், அமெரிக்கால ஃபேக்டரிலாம் வச்சிருக்காவலாம்க்கா.
என்ன பேசுற உமா நீ? அவங்களே ஓடி போய் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அவங்களுக்கு எப்படி அவ்வளவு சொத்து வந்திருக்கும்?
எக்கா, மாப்பிள்ளை பெரிய கோடீஸ்வரனாக்கா. அமெரிக்காலே நிறைய இடம் இருக்கான். அதான் இந்தியாவிலையும் ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு பார்த்துருக்காங்க போல. அப்படியே அந்த வேலையும் முடிக்கலான்னு சொல்லிட்டு வராங்க போலக்கா. நம்மளும் சும்மா தானே இருக்கோம், அவங்க கிட்ட பேசி வச்சா நாலு காசு சம்பாதிக்கலாம் பார்த்தீங்களா?
அம்மா, இந்த இழுவைக்கு வாய் மட்டும்தான் கொஞ்சம் ஸ்லோ, மூளைலாம் நல்லா ஷார்ப்பா வேலை செய்யுது. எப்படியாவது நம்ம நாத்தை நம்ம வளைச்சு போடணும். ஆமா உமா, நீ சொல்றது கரெக்டா தான் இருக்கு. இவ்ளோ நேரம் வரட்டு கௌரவத்தை வச்சுக்கினே நம்மளால என்ன பண்ண முடிஞ்சது? நம்மளும் சும்மா தானே இருக்கோம். நாத்தை கைக்குள்ள போட்டு வச்சாதான் நாலு காசு பார்க்க முடியும்.
ஆமா அக்கா, அவ நாளைக்கு தான் வாராவலாம். அதான் கறிமீன்லாம் எடுத்து செஞ்சு வைக்கலான்னு அவரு சொன்னாருக்கா.
ம், சொத்து வருதுன்னு ஆம்பளையும் பொண்டாட்டி சேர்ந்துட்டு எப்படி வேலை செய்யறாங்க பத்தியா? நம்மளும் தான் இருக்கோமே. இந்த ஆளுக்கு ஒரு கூறுல எப்படி பேசிட்டு போறான் பாரு. நல்லா ஐஸ் வச்சு நாலு காசு பாப்போன்னு இல்ல. நீ சொல்றது கரெக்டா தான் இருக்குமா. அண்ணன் தங்கச்சி அடிச்சுப்பாங்க, நாளைக்கு கூடிப்பாங்க. நம்ம சோறாக்கி போடலன்னு வச்சுக்கேன், நம்ம தான் நடுவுல ஆவாதவங்களா போயிடுவோம். நீ என்ன பண்ற, நாளைக்கு கறி செஞ்சு போடு, நான் மீன் செஞ்சிடறேன். என்ன?
கறியா? விஷக்காளி, நாலு முடி, சரியான ஆளுதான் நீ. மீனுன்னா நூறுரூபாய் இரநூறுபாய் முடிச்சிடுவே. நான் கறியை வாங்கி ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்ணவா?
என்ன இவ யோசிக்கிறா? ஒருவேளை கண்டுபிடிச்சிருப்பாளோ? இங்க ஏரி மீன் நூறு இரநூறுக்கு வாங்கி அப்படியே நல்லா குழம்பு காய்ச்சி ரெண்டு நாள் வச்சிடலான்னு பார்த்தா விட மாட்டா போலியே. நானும் விடக்கூடாது. என்ன உமா யோசிக்கிற? நீ தான் கறி குழம்பு நல்லா மணக்க மணக்க செய்வ பாரு, அதான் உன்கிட்ட சொன்னேன்.
எக்கா, அதுக்கு இல்லக்கா, கறிலாம் அவ்வளவா எனக்கு சரிப்பட்டு வராது, அதான் யோசிச்சேன்.
இழுவ, நீ சும்மா கடை இழுவ, வரத்தையும் விட்டுருவ போல நீ. அந்த ஆளு ஏற்கனவே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருக்கான். இதுல கறி வாங்கினுவா மீன் வாங்கினுவானா அவ்வளவுதான், என்ன ரெண்டு துண்டா போட்டுருவான். நானா இங்கே வரப்ப மீன் நண்டு ஏதாவது வாங்கி பொரிச்சு வைப்பேன். செல்வா கிட்ட பேசுற மாதிரி பேசினா அவன் வாங்கிட்டு வந்து தருவான். நீ செய்ய என்ன?
சரிக்கா.
அப்புறம் உமா, நாத்துக்கு மட்டும் செஞ்சிடாத, எங்க வீட்டுக்கும் சேர்த்து செய்ய என்ன. அப்பதான் நம்ம ஒத்துமையா இருப்போம்னு சொல்லிட்டு பிசினஸ்ல பங்கு கொடுப்பாங்க. நம்மளே அடிச்சுக்கணும்னு வச்சுக்கோங்க, காரியத்தையே சாதிக்க முடியாது.
நாலு முடி நம்ம கிட்டயே இப்படி பேசுறாளே, நாத்து வந்துச்சுன்னா பேசி பேசியே எல்லாத்தையும் வாங்கிடுவா போலயே. விடக்கூடாது, நாளைக்கு சமைச்சே நம்ம நாத்தை கவுத்துடணும்.
கடவுளே, என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண? ஐயோ, இந்த ஆளை வச்சு நீ என்னதான் படுத்த ஒரு கூறுல என்ன ஏதுன்னு என்கிட்ட விவரம் சொல்றானா இந்த ஆளு? ச்சே, இந்த டிவி வேற. ஆ ஹலோ, ஆ ஏங்க எங்கெங்க இருக்கீங்க நீங்க? ஆமாங்க, வீட்டுக்கு வாங்க. ஆமா அவசரம் தான், எல்லாத்தையும் உங்களுக்கு போன்லயே சொல்லணும். வாங்க வீட்டுக்கு.
வசந்தி, என்ன வசந்தி வேலையில இருக்கக்குள்ள எதுக்கு சும்மா சும்மா போன் பண்ணினே இருக்க?
யோ மனுஷா, உனக்கு கொஞ்சமாவது அறிவு கிறிவு இருக்காயா?
ஏ வசந்தி, உன்னை அடிச்சு ரொம்ப நாள் ஆகுதுல்ல, அதனாலதான் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க. என்ன விஷயம்?
யோ சத்தியமா உனக்கு ஒரு கூறு இல்லையா? உன் கூட தானே பிறந்தான் அந்த சில்வா. அவன் எவ்வளவு சாமர்த்தியமா இருக்கான் பாத்தியா? வரட்டு கோபுரத்தெல்லாம் விட்டுட்டு அவங்க தங்கச்சியை கூட்டு பத்து நாள் இருபது நாள் ஆனாலும் பரவாயில்ல இங்கேயே இருக்கட்டும்னு சொல்றானா.
அவன் கூட்டம் கூப்பிடட்டும், நான் ஏன் கூப்பிடணும்?
இந்த பாரு, நான் சொல்றது கேளு. நான் லிஸ்ட் போட்டு வச்சிருக்கேன் மளிகை ஜாமான், அதெல்லாம் மரியாதையா வாங்கிட்டு வந்து கொடு. இப்பதான் நான் போய் கிச்சன் உள்ள பாக்குறேன், ஒரு மளிகை ஜாமான் இல்ல.
வீட்டுல மல்லிகை ஜாமான் இருக்கா இல்லையான்னு கூட உனக்கு தெரியல. வீடு வீடா நுழைஞ்சு நுழைஞ்சு வாங்கி தின்னு இருந்தா எப்படி தெரியும்?
அதெல்லாம் ஒண்ணும் தெரிய தேவையில்ல. இந்தா காசு, நான் எழுதி வச்சிருக்க லிஸ்ட்ல இருக்கிறதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடு.
வசந்தி, ஏது உனக்கு இவ்வளவு காசு? எதுக்கு மல்லிகை ஜாமான் லிஸ்ட்லாம்?
உன் தங்கச்சி நாளைக்கு நம்ம வீட்டுக்கும் வரா. அவ நம்ம வீட்டுல தான் இனிமே இருக்கா. நீ எதுவும் பேசக்கூடாது, எதுவும் கேட்க கூடாது. உன்கிட்ட எல்லாம் என்னால மல்லு கட்ட முடியாது இதுக்கு மேல. இல்லனா நான் புள்ளையெல்லாம் கூட்டு நீ எங்க அம்மா வீட்டுக்கே போயிடுறேன்.
கொண்டா, என்னனையோ பண்ணி தொலை. நான் சொன்னா என்ன கேட்கவா போற?
கடவுளே, நைட்டு ஃபுல்லா உறங்காம காத்துன்னு இருக்கணும். அப்பதான் நம்ம நாட்டை நம்ம வளர்ச்சி போட முடியும். இல்ல இந்த உமா முந்திக்குவா. ம் மணி வேற ஒண்ணுதான் ஆகுது. செத்த நேரம் கண்ணா சருவோம். நம்ம டயர்டா இருக்கேன்னு படுத்தாதான் உடனே விடியும். இப்பெல்லாம் பாரு பொழுதே போக மாட்டுது.
வசந்தி, வசந்தி, எவ்வளவு நேரம் தூங்குறா பாரு, மணி பத்தாவு. பக்கத்துல உறங்கிட்டு இருந்தா புள்ள எங்கன்னு தேடுறாளா பாரு, இன்னும் உறங்கிட்டு இருக்கா. ஏ வசந்தி,
ஏவா
என்னனையோ கெட்டு தொலை. வாங்கின அந்த பொருள் அவ்வளவு அங்கன்னா அப்படியே போட்டது போட்டபடி கிடக்கு.
என்ன நல்ல வாசமா வருது. ஐயோ கடவுளே, இன்னைக்கு பொழுது ஆரம்பிக்கும் போதே ரொம்ப சூப்பரா ஆரம்பிக்குதே. ஐயோ மனுஷா, காலங்காத்தாலே என்னையா பண்ணின்னு இருக்க? சொல்ல சொல்ல காதுல வாங்குறானா பாரு.
ஏ வசந்தி, இப்ப எதுக்கு டிவி நிறுத்தினா? ஆல் இந்தியா நியூஸ் தானே ஓடின்னு இருக்கு.
ஆமா, இங்க கீச்சிட்டாரு, ஆல் இந்தியா நியூஸ் பாக்குறாரு. யோ உனக்கு காலங்காத்தால எழுப்பி தானே விட சொன்னேன், ஏன் ஏன் இப்படி பண்ற? அவ வேற எல்லாத்தையும் செஞ்சு கவுத்துருவா போல.
வசந்தி, நீ தேவையில்லாத வேலை எல்லாம் பண்ணின்னு இருக்க. அவ சரியான கள்ளி, நான் சொன்னா நம்பு.
யோ சும்மா கடை, உனக்கு தான் ஒரு கூறு இல்ல. நான் அதே மாதிரி இருந்தா எப்படி குடும்பம் நடத்துறது? கடவுளே, பால் வேற வாங்கிட்டு வந்து பால் பாயசம் செய்யணும்னு நினைச்சேன். இந்த மனுஷன் இருக்கான் பாரு. ச்சே. ஐயோ கோடி கணக்குல சொத்து வருதாமே. கடவுளே, அப்படின்னா நான் என்ன வேணா செய்வேனே. பேசாம லட்சுமி அக்கா வீட்டுல ரெண்டு கோழியை கேட்போம், எல்லாத்தையும் நம்மளே செய்வோம். இந்த உமா கறி மட்டும்தான் ஆக்கி வச்சிருப்பா. நம்ம கோழி மீன் பறக்கிறது தாவறது எல்லாத்தையும் ஆக்குவோம். அப்பதான் நம்ம மேல நம்பிக்கை வந்து காசு நிறைய கொடுக்கும் நம்ம நாத்து.
இந்த சியானா வேற காலங்காத்தால எங்க தான் போய் தொலைஞ்சாலும் தெரியல. வேக்கு காலங்காத்தால என்ன பண்ணி இருக்கு? ஏ சியானா, சியானா, மூஞ்ச பாத்தியா காலையிலே எங்கேயோ குளிச்சியா? அப்படியே பேக்கு மாரி சுத்தி சுத்தி வருவ. என்ன அது கையிலலாம்? அம்மா, ஒரு பாட்டி இருக்காவல்ல, அந்த பாட்டி தான் கடைக்கு போயார சொன்னாவ. ஒரு கூறு இல்ல, கடைக்கு போக சொன்னா அதெல்லாம் என்னால முடியாது, நான் விளையாட போறேன்னு சொல்ல வேண்டியதானே. அம்மா, அந்த பாட்டி பாவமா, நடக்கவே முடியலையா, மல்லாட்டையும் மிளகாவும் மட்டும் வாங்கியார சொன்னாவம்மா. எங்க காட்டு? அம்மா புடுங்காதம்மா, அந்த பாட்டி பாவம். ஆமா, உங்க அப்பனை மாதிரி ஊருக்கெல்லாம் ஓடி ஓடி உதவி செய்ய நாலு தான் எடுத்துக்கிறேன், அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்கப்பா. ஆ சரிம்மா. அங்க போய் அந்த பாட்டி கிட்ட நான் எடுத்தேன் எடுத்தேன்லாம் சொல்லி நிக்காத, வீட்டுக்கு போய் வீட்டு வாசலெல்லாம் தூத்து வை. ச்சே, ஒரு கூறு இல்ல இந்த பொண்ணுக்கு, இன்னும் குறை காலத்தை எப்படி ஓட்டுறதுனே தெரியல. ஏ சியானா, அணக்கம் கட்டாம வெளில வதுக்குன்னு தின்னு என்ன வெளியெல்லாம் எடுத்துட்டு போனேன் அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். ஆ சரிம்மா. சியானா என்ன பண்ற? வா விளையாடலாம். ஏ சியானா, எதையாவது கொடுத்து அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ம் கனி போ மக்களே, அவ வருவா விளையாட. இல்ல, நான் சியானா வந்தாதான் போவேன். ஆ கட்டவழி, டேய் உன்ன சும்மா இருக்க மாட்டே. அம்மா ஏப்பா, ஒழுங்கா புள்ள வளர்க்க தெரியல. அம்மா அம்மா அம்மா, நான் இனிமே வரவே மாட்டேன். வராதப்பா. யார் இப்ப கூட்டா? ஏ கனி, எதுக்கு இவனெல்லாம் வீட்டுக்கு கூட்டு வர? பெரிய அம்மா, எங்க அம்மா தான் சியானா கூட போய் விளையாடுன்னு ஜித்தா அனுப்புனாங்க. ஏன் என்ன சொல்ற? உங்க அம்மா அனுப்பிச்சாளா? சோறுலாம் பொங்கிட்டாளா? யார் இவன்? இவன் தான் ஊர்ல இருந்து வந்திருக்கான், பிரியா அத்தை பையன். கடவுளே, அவங்க பையனா? அவங்க ஊர்ல இருந்து வந்துட்டாங்களா? டேய் கண்ணா, இங்க பாருடா. பெரியம்மா, அவன் பேரு சித்து, கண்ணா இல்ல. ஆ தெரியும் தெரியும், நீ சொல்றதுக்குலாம் வீட்டுக்கே போயிடுவான் போல. டேய் ஜித்து நில்லுடா. என் செல்லமே, வைரமே, தங்கமே, ஜித்து சாப்பிடுறியாப்பா? நீ இனிமே ஜித்து இல்ல, எங்க குலதெய்வ சொத்து. வேணாம், நான் அம்மா கிட்டயே போறேன், நீங்க என்ன அடிக்கிறீங்க? ஐயோ ஐயோ ஐயோ, இல்லப்பா, இனிமே அத்தை அடிக்கவே மாட்டேன், நீங்க விளையாடுங்க, எதை வேணா உடைங்க. சியானா வா விளையாடலாம். ஐ பிஸ்கட். போ, எங்க அம்மா யாராச்சும் எடுத்தா என்ன ஏசுவாங்க. அம்மா, இந்த வீட்ல எல்லாம் அடிக்கிறாங்க. அம்மா கிட்டயே போறேன். ஏ அறிவு கெட்டவளே சியானா, ஒரு கூறு இல்லடி உனக்கு. டேய் டேய் தம்பி ஜித்து, ஒரு நிமிஷம் நில்லுடா, அத்தை சொல்றத கேளு. அத்தை, அந்த அண்ணன் என்ன தள்ளி விட்டுட்டாங்க. என்ன அண்ணனா? கடவுளே, இந்த சியானா ஒரு ட்ரவுசரும் சட்டையும் போட்டு சுத்தாது படிச்சு படிச்சு சொன்னேன். இப்ப பாரு இவ அண்ணன்றான். கடவுளே, இது என்ன எனக்கு வந்த சோதனை. இவனை சுத்தோட வளைச்சு போட்டேன்னு நான் நினைச்சேன். மக்களே, அது அண்ணன் இல்ல, சியானா தான். ஏன் மோவ, அவ ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணுப்பா. நீ புது ஆளா இருக்க பத்தியா, அதான் அப்படி இருக்கா. ஜித்து, நீ கவலைப்படாத, நான் உன்னை அடிக்கவே மாட்டேன். நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா ஜாலியா விளையாடலாம், சரியா? ஐயோ, இவன் என்ன உங்க அம்மாக்கு மேல இருக்கா? நான் பித்து வச்சுக்கிறேன், நீ ஒன்னு பேக்கு என்னென்னலாம் பண்ணுது பாரு. ஏ சியானா, தட்டை அப்படி கொடு. மரியாதையா போய் அந்த பையன் கூட விளையாடுற, அவனை ஃப்ரெண்டு பிடிக்கிற என்ன? நானும் முடியாமா, நீ தானே சொன்ன ஆம்பளை புள்ளையவ கூட சேரவே கூடாதுன்னு. சியானா, அதெல்லாம் இவன் கூட விளையாடலாம். இவன் உன் அத்தை பையன் தான், போய் விளையாடு போ. ஆ சரிம்மா. அண்ணா வா விளையாடலாம். என்னது அண்ணனா? ஏ சியானா. மாமா வாங்க போய் விளையாடலாம். பாத்தியா, முளைச்சி நாலு விடல. அது மாமானது, இது அண்ணானது. இவன ஏ சியானா, அவன் உனக்கு மாமா, மாமான்னு கூப்பிடு என்ன? அம்மா, மாமா நல்லா இல்ல, நான் உள்ள போய் தூங்கட்டா? பல்லெல்லாம் பேத்துருவோம் உன்னை. மரியாதை மாமா கூட விளையாடு போ. சரிம்மா. அக்கா. ஏ இழுவ என்ன? அக்கா அக்கா அது வந்து அக்கா அக்கா நம்ம நாத்து வந்துன்னு இருக்காங்க. அப்படியா? வாங்கம்மா போய் பாப்போம். பல வருஷம் ஆகுது நாத்த பார்த்து. அப்பா, இது என்ன காரா இல்ல கப்பலா? நண்பர்களே, எங்க நாத்து அமெரிக்கால இருந்து வரவனா. இனிமேதான் கதையே இருக்கு, மறக்காம பாருங்க மக்களே. அப்படியே லைக் போட்டுருங்க.